ஹலோ, வணக்கம் சார். என் பேர் திருவேங்கடம், பிரியா பிரஸ். நான் திருப்பத்தூருங்க. நீங்கள் நான் வந்து ஒரு ஐம்பது வருஷமாக ப்ரெஸ்ஸு வேலை பண்ணின்னுக்கிறேங்க. டெடிலில் இருந்து டெடில் ப்ரெஸ் வந்து வேலை பண்ணின்னுக்கிறேன். அன்றைக்கெல்லாம் எழுத்து எடுப்போம். காய் அங்கே இருக்குது, ஆய் அங்கே இருக்குது, ஒன்று ரெண்டு அங்கே இருக்குது, ஒத்து அங்கே இருக்குது, கொம்பு அங்கே இருக்குதுன்னு எடுத்து அன்றைக்கெல்லாம் மேட்ரு அடுக்கி ஸ்டிக்கில் வச்சு அடுக்கி மேட்ரு ரெடி பண்ணி ஒரு ப்ரூஃப் மேலே ரோலரில் இங்கி போட்டு அதுக்கு மேலே.
ஒரு இது சேர்த்து எவ்வளோ நாள் ஆகும்?
ஆமாம், அதான் ஒரு மேட்ரு ஒரு நாள் ஆகும். ஒரு பத்திரிக்கைனா அன்றைக்கெல்லாம் ஒரு பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு கேட்குற காசு கொடுப்பாங்க. நாங்கள் என்ன காசு கேட்குறோமோ அந்த காசை கொடுப்பாங்க. ஒரு மாதம் கூட முன்னே கொண்டாந்து கொடுப்பாங்க. தேங்காய் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கல்யாண பத்திரிக்கை அடிச்சு கொடுப்பான்னு கொடுத்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கு மரியாதை வேல்யூ எல்லாம் இருந்துச்சு. ஒரு எலெக்ஷன் ஒர்க் செய்கிறதா கூட கலெக்டர் கூட வந்து எங்கே உட்காருவார்? ப்ரெஸ்ஸில் உட்காருவார். எதுவும் வெளியே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி போலீஸுங்க உட்காருவாங்க. கலெக்டர் வந்து ப்ரூஃப் பார்த்து ஒரு இது எலெக்ஷன் எலெக்ஷன் ஒர்க்கே பார்ப்பாங்க. இதெல்லாம் வாக்குச்சீட்டு இதெல்லாம் இன்றைக்கி வேகமாக வளர்ந்துடுச்சு, விஞ்ஞானம் வளர்ந்துடுச்சு. டெடில் காலத்தில் ஒரு கலர் பிரிண்ட் பண்ணணுன்னாக்கா ஒரு வாரம் ஆகும், ஒரு வாரம் ஆகும். இன்றைக்கி இந்த செல்ஃபோன் வந்த மாதிரி அன்றைக்கெல்லாம் ஒரு ரே ஃபோன் சுற்றிட்டு தான் போடுவோம், டெலிஃபோன். அப்புறம் எஸ்டிடி பூத் வந்துச்சு. வெளிநாட்டுக்கு பேசுறதுனா ராத்திரி பத்து மணிக்கு மேலே போவாங்க. முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா ஆகும் சென்னை செகண்டுக்கு. இன்றைக்கி என்னடானா கையில் வந்துருச்சு செல்லு. இங்கே தட்டினா அமெரிக்கா பேசுகிறாங்க ஒரு ரூபாயில். அந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு. அதே மாதிரி எங்கள் தொழிலும் வந்து டெடில் போயிடுச்சு. இன்றைக்கி டெடிலே இல்லை, எடை போட்டு விற்றுட்டோம். அதுக்கப்புறம் ஆப்செட் வந்துச்சு. ஆப்செட்லேயும் இன்றைக்கி வேலை பண்ணுறோம். கலர் பிரிண்ட் பண்ணணும்னா நாலு நாள் அஞ்சு நாள் வெளியில் அனுப்புகிறோம். எங்கள் ஊர்லேருந்து வெளியில் அனுப்பிச்சு தான் பண்ணுறோம். இன்றைக்கி அதை விட விஞ்ஞானம் வளர்ந்து டிஜிட்டல் வந்துருச்சு. கலர் மேட்டர் ரெடி பண்ணுறோம் கம்ப்யூட்டரில், விட்டா அஞ்சு நிமிஷத்தில் பிரிண்ட் ஆகிடுது. ஒரு ஆயிரம் காப்பீஸ் ஒரு மணி நேரத்தில் பிரிண்ட் எடுத்துடலாம். அந்த அளவு விஞ்ஞானம் வளர்ந்துடுச்சு. சில ஜனவரியில் திருப்பத்தூரில் ம திருப்பத்தூர் மல்டி பிரிண்டர்ஸ்ன்ட்டு ரெடி பண்ணுறோம்.
தொழில்ன்றது எப்படி இருக்கு சார்? முன்னத்தை விட எப்படி இருக்கு?
தொழில் வந்து அன்னைக்கு உழைப்பு இருந்துச்சு. அன்றைக்கி வந்து நானே வந்து வேலை செய்வேன். கட்டிங் மிஷினுக்கெல்லாம் படுத்துருக்கிறேன். நைட் அண்டே வேலை செய்வோம், நைட் அண்டே வேலை செய்வோம். அன்றைக்கி உழைப்பு அதுக்கெல்லாம் அதுக்கு தகுந்த மரியாதை அங்கீகாரம்லாம் நல்லா இருந்துச்சு. விஞ்ஞானம் வளரும்போது டிஜிட்டல்லாம் வரும்போது உழைப்பு குறைஞ்சிடுச்சு. மூளைக்கு வேலை கைக்கு வேலைன்ற மாதிரி வேலை குறைஞ்சிடுச்சு. வேகமாக வேலை சீக்கிரம் நடக்கிற மாதிரி குயிக்காக நடக்கிற மாதிரி டிஜிட்டலில் வந்துடுச்சுங்க.
அன்றைய வேலைகளை
அன்னைக்கு அன்னைக்கு வேலைக்கு வந்து நாங்களே பார்த்து திருப்பத்தூர்லேருந்து இங்கே வருவேன். ஒரு டெத் டெத்து நோட்டீஸ்ன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்துன்னு வருவேன். நாதன் போ வருவேன். அதுக்கப்புறம் சிம்மன் மனோகர் இவங்க கட்டெல்லாம் வந்து ஒரு பிளாக் ரெடி பண்ணி எடுத்துன்னு போய் கட்டை எழுத்து வேதமுத்து கட்டு போவேன். அங்கே போய் பெருசாக கட்டை எழுத்து ரெடி பண்ணி ஓட்டுவோம். கட்சி வேலையை நான் பண்ணிக்கிறேன். ஒரு கட்சி பணியும் செய்யும்போது எல்லாம் கட்டை எழுத்து டபுள் கலருக்கு எங்கே வருவோம், இங்கே தான் வருவோம். டபுள் கலர் எந்த கலருக்கும் வேதமுத்து கட்டை வந்து எழுத்து செய்வோம், பிளாக் அங்கே செய்வோம். அப்படி தான் பண்ணியிருந்தோம் அன்றைக்கி டெல்லியில் இருக்கும்போது. அதுக்கப்புறம் ஆப்செட்டு கம்ப்யூட்டர் வந்த பின்னால் அங்கே கலர் பிரித்து ஓட்டுற மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒட்டுமொத்த கலரும் ஆறு கலர் ஒரே ஒரே இதில் வேகத்தில் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. மின்னல் மாதிரி ஆகிப்போச்சு வேலைங்க. அந்த அளவுக்கு வளர்ந்துடுச்சுங்க. நம்மளை நீங்கள் பேட்டி கேட்டது ரொம்ப மகிழ்ச்சிங்க, சந்தோஷம்.